இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம்
ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பத்தொன்பதாம் திருவசனம். உங்கள் உடல் நீங்கள் கடவுளிடமிருந்து பெற்றுக்கொண்ட தூய ஆவி தங்கும் கோவில் என்று தெரியாதா?
இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். நாம் ஒவ்வொருவரும் மற்றவரை நேசிக்கின்றோமோ இல்லையோ, ஆனால் தன்னை தானே நேசித்துக் கொள்கின்றோம். நம் அழகை பாதுகாப்பதில் எவ்வளவு செலவு செய்கின்றோம்? Beauty parlour, spa, haircut, facial, threading போன்றவை. ஹெல்த்தியான உணவை உண்ணுவதிலும் இளமையாக இருக்க வேண்டும் என்பதிலும் இந்த காலத்தில் அனைவரும் கவனமாயிருக்கின்றார்கள். தினமும் எக்ஸசைஸ் செய்வது, வாக்கிங் செல்வது, சுகர், பிபி இல்லாமல் உடம்பை பாதுகாப்பது. பலர் யோகா, பிரீதிங் எக்ஸசைஸ் இவற்றையெல்லாம் தொடர்ந்து செய்கின்றார்கள். இவை நீண்ட கால நோயற்ற வாழ்க்கையை உடல் பலத்துடன் வாழ்வதற்கு நமக்கு உதவும். ஆனால் இவை எல்லாம் அவசியம்தான். இவற்றை விட அதிக முக்கியமாக நம் உடலை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்றைதான் இன்றைய வசனத்தில் கிறிஸ்து இயேசு நம்மிடம் விளக்கமாய் கூறுகின்றார். உங்கள் உடல் நீங்கள் கடவுளிடமிருந்து பெற்றுக்கொண்ட தூய ஆவி தங்கும் கோவில் என்று தெரியாதா? இன்றைய வசனத்தை ஓர் கேள்வியாக ஆண்டவர் நம்முன் வைக்கின்றார். அந்த கேள்வியை ஆராய்வதன் மூலம் இரண்டு காரியங்களை நாம் தெரிந்து கொள்ளலாம். முதலாவது, நம் உடல் நாமே உருவாக்கியதோ அல்லது நம் பெற்றோர் உருவாக்கியதோ அல்ல. அதை நாம் கடவுளிடமிருந்து பெற்றுக்கொண்ட விலை மதிப்பில்லாத கொடை. இரண்டாவது, நம் உடலானது தூய ஆவியானவர் தங்கும் கோவில் என்கின்றார் ஆண்டவர்.
எனவே அதை நாம் எந்த ஒரு கெட்ட பழக்க வழக்கங்களுக்கும் இடம் கொடுக்காமல் பாதுகாக்க வேண்டும். அப்போதுதான் அதில் ஆவியானவர் குடியிருக்க முடியும். ஜெபிக்கலாமா? இயேசுவே, தூய ஆவியார் தங்கும் ஆலயமாகிய எங்கள் உடல் மற்றும் உள்ளத்தை நாங்கள் பாவமில்லாமல் காத்துக்கொள்ள கிருபை தாரும், தாங்கி நடத்தும் இயேசுவே.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.